வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மதுரையில் எங்கள் மாமியார் வச்ச ஜம்முனு மழை காலத்தில் சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காய் குழம்பு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கத்திரிக்காய் 8 கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அரை கப்பு புளி தண்ணி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. உப்பு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காவை பூ போல் 4ஆக கீறி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன கத்திரிக்காவை குண்டு கத்திரிக்காய் இல்லைன்னா சின்னதாக நீல கத்திரிக்காய் இருந்தால் பரவாயில்ல. அரைக்கிறதுக்கு தேங்காய் 7, சாம்பார் வெங்காயம் 7, மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், இது பூண்டு வந்து 4 பூண்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காவை பூ போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்கக்கூடிய பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு வானிலையில் வச்சுருங்க. அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இதற்கு வெங்காயம் தேவையில்லை. ஏற்கனவே நம்ம சாம்பார் வெங்காயம்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லைங்களா? அதனால் இதை வந்து தாளித்தமானதும் அரைத்து வைத்த விழுதை வடைச்சட்டியில் சேர்த்துருங்க. நல்லா வதக்கி இந்த அரைத்த விழுது நல்லா வதங்கணுங்க. முழுக்க முழுக்க இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தணும். எங்கள் மாமியார் வந்து நீல கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய், வேலூர் கத்திரிக்கான்ட்டு 3 ரகம் இருக்குது. இப்போ நான் மசாலா பொருள் சேர்த்துட்டேன், கத்திரிக்காவும் சேர்த்துட்டேன். அந்த கத்திரிக்காயில் தான் இந்த குழம்பு வைப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா வதக்கி கொடுங்க. இந்த மசாலாலாம் வந்து அவங்க வந்து அம்மிக்கல்லில் வச்சே தான் அரைச்சி இந்த குழம்பு வைப்பாங்க. இப்போ தான் நமக்கு மிக்சி வந்துடுதுங்களே. இப்போ நல்லா வதக்கி கொடுப்போம். அம்மிக்கல்லில் அரைச்சி வைக்கிற குழம்பு நிச்சயமாக நல்ல ஒரு மணம் தரும். இப்போ நல்லா வதக்கி எடுத்தோம். இதில் நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து புளி தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் அலம்பி அந்த தண்ணியும் நம்ம வடைச்சட்டியில் சேர்த்துடலாம். இந்த கத்திரிக்காய் குழம்பு வந்து மழை காலத்தில் ரொம்ப ஏற்றதாக இருக்கும். நல்லா அருமையாக இருக்கும். சுட சுட சாதம் வடித்து இந்த கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட்டோம்னா குழந்தைகளும் சரி பெரியவர்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் புளி தண்ணியை ஃபில்டர் பண்ணி சேர்த்துட்டேன். மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியை அலம்பியும் சேர்த்துட்டேன். அரை ஸ்பூன் உப்பும் அதில் சேர்த்துருங்க. எனக்கு வந்து அரை ஸ்பூன் தேவைப்படுது. 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் குழம்பு எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் வந்து 1.5 கிளாஸ் தண்ணி வந்து நான் அலம்பி சேர்த்துருக்கேன். அரை கிளாஸ் தண்ணி வந்து புளி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வந்து வடைச்சட்டியில் குழம்ப கலந்து கொடுத்து கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.
ஒரு தட்டு கலந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெய் பிரியட்டும். ஒரு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா கலந்து கொடுத்து இப்போ மூடி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து நாட்டு சர்க்கரை ஒரு 1/4 ஸ்பூனுக்கு நீங்கள் போடுங்க. குழம்புல வந்து சுவை வந்து அதிகமாக கூட்டும். இப்போ நான் ஒரு தட்டை போட்டு மூடிடுறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரியிற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். இதில் வந்து நாட்டு சர்க்கரை எதுக்கு சேர்க்குறோன்னா, ஹோட்டல் சுவையில் கூடுதல் சுவையை கொடுக்கும் நாட்டு குழம்பு ரெடி ஆகிடுதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பவுலில் நான் மாற்றிட்டேன். அருமையாக எங்கள் மாமியார் கைவண்ணத்தில் நீல கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுது. ஜம்முன்னு மழை காலத்தில் சுட சுட சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் அடிக்கடி இந்த குழம்பு செய்வீங்க. பெரியவர்களும் சிறியவர்களுக்கும் விருப்பமான குழம்பு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.